நெடியோன் வணக்கம். இன்று நாம் திருநெல்வேலிக்கு அருகில், அதாவது இந்த 4 மாவட்ட மக்களுக்குமே மிக முக்கியமான ஒரு கடவுள் கோவில் இருக்கின்றது. அந்த கோவில் தான் சீவலப்பேரியில் அமைந்துள்ள சுடலைமாடசாமி கோவில். இந்த அனைத்து 4 மாவட்ட மக்களும் அங்கிருந்துதான் பிடிமண்ணை எடுத்து சென்று சுடலை மாடசாமியை பல்வேறு பகுதிகளிலும் நிறுவியுள்ளார்கள். அதே போன்று இங்கு விஸ்வநாத நாயக்கர் இந்த பகுதியை கைப்பற்றுவதற்கு முன்பு இங்கு வாழ்ந்த மக்களும் இந்த பகுதியில் தான் இப்பொழுதும் வந்து வணங்கி வருகிறார்கள். அதே போன்று பிடிமண்ணை எடுத்து சென்று பல்வேறு பகுதிகளிலும் அதற்கு பின்பு அவர்கள் கோவில்களை எழுப்பியுள்ளார்கள். அதே போன்று அதற்கு முன்பும் எழுப்பியுள்ளார்கள். தற்காலத்திலும் கடந்த 100 ஆண்டுகளிலும் புலம்பெயர்ந்து சென்றவர்கள் பிடிமண்ணை எடுத்து சென்று கோவில்களை கட்டியுள்ளார்கள். இப்பொழுதும் வந்து வணங்கி செல்கிறார்கள். சித்திரை தீர்த்தம் மிக முக்கியமான ஒரு விழாவாக இங்கு கொண்டாடப்படுகின்றது. பல லட்சம் மக்கள் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். அப்பொழுது கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட 10,000க்கும் மேற்பட்ட கிடாய்கள் வெட்டப்படுகின்றன. அதே போன்று பன்னிகளும் 2000க்கும் மேற்பட்ட பன்றிகளும் பலியிடப்படுகின்றன. அதாவது நெஞ்சை கீறி பெரம்பு என்ற ஒரு உயரமான பகுதி காணப்படுகின்றது பலியிடுவதற்காக. அங்கு சென்று அந்த விலங்குகளின் நெஞ்சானது கீறப்படுகின்றது. கீறி உள்ளே இருக்கும் ஈரல் வெளியே எடுக்கப்படுகின்றது. அந்த எடுத்த ஈரலை கோவிலில் உள்ள மக்களை, அதாவது நிர்வாகத்தினரை வைத்துக் கொள்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் அந்த கோவிலுக்கு பூசைகளை செய்த பின் அவர்கள் எடுத்துக் கொள்கிறார்கள். இந்த வழக்கானது ஒரு சில, அதாவது இந்த பகுதி கோவில்களில் திருநெல்வேலி மாவட்ட கோவில்களில் காணப்படுகின்றன. அதை பற்றி வேற எந்தெந்த கோவில் என்று நான் தெரிவிக்கின்றேன். இந்த கோவிலில் வழிபட வரும் மக்களானவர்கள் இந்த பகுதியை முன்பு காலத்தில் பூர்வீகமாக கொண்ட மக்களாக காணப்படுகிறார்கள். திருநெல்வேலியிலிருந்து இந்த பகுதியானது கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டருக்கு 22 கிலோமீட்டரும், பாளையங்கோட்டையிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. மிக அருகில் தான் அந்த கோவிலானது இருக்கின்றது. மிக பழமையான பகுதியாக காணப்படுகின்றது. இப்ப அந்த கோவிலுக்கு முன்னாடி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அந்த அதாவது தாமிரபரணியை கடந்து சீவலப்பேரியில் உள்ள தாமிரபரணி ஆற்றை கடந்து அங்கு சென்று கொண்டிருக்கின்றோம். பல பதிவுகள் இந்த பகுதியை பற்றி வெளியிடப்பட்டுள்ளன. பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது அந்த ஆற்றை நாம் கடந்து விட்டோம். கோவிலுக்கு முன்பாக நாம் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கின்றோம். 860இல் கிபி 860 ஆட்சி பகுதிய காலத்தில் சீவலப்பன் மாறன் என்ற ஒரு பாண்டிய மன்னன் ஆட்சி செய்தார். அவர்தான் பெயரில் தான் இந்த பகுதியை அழைக்கப்படுகின்றது. சிவலப்ப வளநாடு என்று உருவாக்கினார். அவரை தொடர்ந்து மேலும் 4 இதே பெயர் கொண்ட மன்னர்கள் வந்தார்கள். அவர்களுக்கு இந்த பகுதியை பாண்டிய மன்னர்களுக்கு மிகப்பெரிய காதல் வயப்பட்டார்கள் இந்த பகுதியின் மீது. எனவே 5 மன்னர்கள் சீவலப்பன் என்ற பெயர் கொண்டு காணப்படுகின்றார்கள். அந்த அளவுக்கு சீவலப்பேரி மிக முக்கியமான இடத்தில் பாண்டிய மன்னர்களுக்கு இருந்திருக்கின்றது. இவர்கள் பலரும் இந்த திருநெல்வேலியிலிருந்து ஆட்சி செய்திருக்கிறார்கள். அதே போன்று திருநெல்வேலியை முக்கியமான ஒரு நெற்களஞ்சியமாக கருதி இருக்கிறார்கள். இந்த பகுதி அதாவது குறிப்பிட்ட இந்த சீவலப்பேரியில் தான் தாமிரபரணி, சித்தாறு ஆகிய இரண்டு ஆறுகள் கலக்கின்றன. முன்பு ஒரு காலத்தில் 3 ஆறுகள் கலந்ததாக சொல்லப்படுகின்றது. அது தாமிரபரணி, அதாவது பொதிகை மலையிலிருந்து இறங்கி வருகின்றது. அதே போன்று குற்றாலத்திலிருந்து வரும் சித்தாறு இங்கு வந்து கலக்கின்றது. முன்பொரு காலத்தில் கழுகுமலையிலிருந்து வந்த உப்போடை அல்லது கசத்தலாக என்ற ஆறும் இங்கு வந்து கலந்ததாகத்தான் சொல்லப்படுகின்றது. ஆனால் இன்று சில கிலோமீட்டர்கள் முன்பாக இந்திரா குளம் என்ற குளத்தில் அது வந்து கலக்கின்றது. அந்த இடத்திலிருந்து நீர் அதிகப்படும் பொழுது இங்கு வந்தும் கலக்கின்றது. அதாவது சித்தாறில் கலந்து மீண்டும் வந்து இங்கு கலக்கின்றது. அந்த அளவுக்கு அந்த பகுதியானது பழங்காலத்திலேயே பாண்டிய மன்னர்கள் பல்வேறு குளங்களை உருவாக்கி வைத்துள்ளார்கள். இந்த பகுதியில் உருவாக்கப்பட்ட குளங்களுக்கு பெருநல்லூர் சிறை என்று குறிக்கப்பட்டுள்ளது இலக்கியங்களில். அதே போன்று கல்வெட்டுக்கள், செப்பேடுகளில் குறிக்கப்பட்டுள்ளது. மிக பழமையான அதாவது பெருநல்லூர் சிறையை உருவாக்கியதாக சொல்லப்படுகின்றது. அதே போன்று ஏராளமான பிரம்மதேயங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். கங்கைகொண்டான், உதயநேரி, மணப்படை வீடு, ராஜவல்லிபுரம், வல்லநாடு, தாளையத்து, முரப்பநாடு, அதே போன்று பாளையங்கோட்டை, திருநெல்வேலி என்று இந்த பகுதி முழுக்கவே ஏராளமான அதாவது வயல்வெளிகள் நிறைந்த பகுதியை பாண்டிய மன்னர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அங்கு பிராமணர்களையும் சில பகுதிகள் குடியேற்றி இருக்கிறார்கள். பிராமணர்கள் சிறிது அளவுதான், ஆனால் ஏராளமான தமிழ் மக்கள் வசித்திருக்கிறார்கள். அவர்களுக்கான வேளாண் வசதிகள், விவசாயத்துக்கு தேவையான நீர் வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பகுதியில் தான் அதாவது இந்த கடவுளை சுடலை மாடசாமி, இப்பொழுது அந்த கோவிலில் தான் நிற்கின்றோம். இந்த கடவுளை அதாவது இந்த பகுதியிலிருந்து தான் அனைத்து பகுதிகளுக்கும் இடங்களுக்கும் எடுத்து சென்றதாக சொல்லப்படுகின்றது. அந்த அளவுக்கு மிகவும் முக்கியமான ஒரு அதாவது தாய் தந்தை கடவுளாக கருதப்படும் இடமாக இது கருதப்படுகின்றது. நான் ஏற்கனவே தெரிவித்தேன், சிவலப்ப வளநாடு என்று உருவாக்கப்பட்டது. சிவலப்ப வளநாட்டில் சீவலப்பேரி என்று அழைக்கப்படுகின்றது. அதே போன்று மருதூர் அணைக்கட்டு இதன் அருகில் தான் அமைந்துள்ளது. அந்த அணைக்கட்டு கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட அணைக்கட்டு நீர்வளம் நிறைந்த பகுதியாக காணப்படுகின்றது. அதே போன்று பாண்டிய மன்னர்கள் இறுதியில் விஸ்வநாயக்கருடன் போரிடுவதற்கு முன்பு அவர்களின் கைகளில் தான் ஓட்டப்பிடாரம், எட்டயபுரம், அதே போன்று கயத்தாறு, கடம்பூர், மணியாச்சி என்று இந்த பகுதி மொத்தமே இருந்தது. இறுதியில் அவர்கள் வீழ்ந்த பிறகு, அதாவது கொற்கை, திருநெல்வேலி, கயத்தாறு, வள்ளியூர் பாண்டியர்கள் வீழ்ந்த பிறகுதான் இந்த பகுதி முழுவதும் அவர்களின் ஆட்சி பகுதியாக வருகின்றது. அப்பொழுதுதான் இந்த எட்டயபுர பகுதியில் கடைசியாக இருந்த பாண்டிய மன்னர்களும் ஓட்டப்பிடாரம் செல்கிறார்கள். அங்கிருந்த பாண்டிய மன்னர்களும் அதாவது பாஞ்சாலங்குறிச்சியாக இருந்த கட்டபொம்மனின் வாரிசுதாரர்களால் அவர்கள் விரட்டப்படுகிறார்கள். இறுதியில் அது மொத்தமாகவே அதாவது அந்த பகுதியில் மொத்தமாக கிழக்கு பகுதியில் கிட்டத்தட்ட 7 தெலுங்கு பாளையங்கள் அமைக்கப்படுகின்றன. அது இறுதியில் கயத்தாறு பகுதியில் அவ்வாறான ஜமீன்கள் அமைக்கப்படவில்லை. ஏன் என்று தெரியவில்லை. நான் ஆய்வுகளில் இருக்கின்றேன். விரைவில் அதை பற்றி தெரிவிக்கின்றேன். அங்கு இடிந்த கோட்டை பகுதிகள் காணப்படுகின்றன. கடம்பூரிலும் அவ்வாறு காணப்படுகின்றன. பழமையான முதுமக்கள் தாழிகளும் இருந்ததுக்கான அடையாளம் கிடைக்கின்றன. பாளையங்கோட்டையிலும் கிடைக்கின்றன. அதே போன்று கோட்டைகள் உடைந்து நொறுங்கிய பகுதிகள் இன்றும் அப்படியே தான் இருக்கின்றது. அந்த வாழ்ந்த மக்களும் பல்வேறு பகுதிகளிலும் வசிக்கிறார்கள். அவர்களும் அதே நினைவலைகளை கொண்டு காணப்படுகின்றார்கள். அதை பற்றி விரிவாக நான் பதிவிடுகின்றேன். அதே போன்று இங்கிருந்து குடிபெயர்ந்த மக்கள் கன்னியாகுமரி வரை சென்றார்கள். அங்கு சேர மன்னனுக்கும் உதவி புரிந்தார்கள். அது தனி வரலாறு. அதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு பதிவு வெளியிட்டிருந்தேன். பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து ஒரு பகுதியில் விரிவாக நான் தெரிவிக்கின்றேன். அங்கு சென்று அந்த சேர மன்னனுக்கு உதவி புரிந்து குளச்சல் போரில் பெரு வெற்றி அடைந்தார்கள். இவ்வாறு இந்த பகுதியின் வரலாறானது தமிழர், அதாவது தென்பகுதி தமிழ் மக்களுக்கு அவர்களின் வாழ்க்கையில் பின்னி பிணைந்து பிரிக்க முடியாத அளவுக்கு ஒரு வரலாறை தந்துவிட்டு சென்றிருக்கின்றது. இன்று மணியாச்சி ஜமீன் அதன் அருகில் தான் காணப்படுகின்றது. கடம்பூர் ஜமீன்கள் இறுதியில் வீழாத, அதாவது பாண்டிய மன்னர்களின் தொடர்ச்சியாக இருக்கலாம், அல்லது அதை பற்றி பெரிய ஆய்வுகள் தேவைப்படுகின்றன. அதே போன்று கயத்தாறில் அவர்களுக்கான பெரிய கோட்டைகள் இருந்தன. அங்கிருந்து புலம்பெயர்ந்த மக்கள் பல்வேறு பகுதிகளுக்கும் அப்பொழுது போர் முடிந்த பிறகு சென்றிருக்கிறார்கள். அதன் அடையாளங்கள் ஏராளமாக காணப்படுகின்றன. கடம்பூரிலும் காணப்படுகின்றன. மணியாச்சி பகுதி மிக முக்கியமானதாக கருதப்படுகின்றது. இறுதியில் அந்த ஜமீனானது இறுதி வரை இருந்தது. அதே போன்ற ஆட்சி பகுதியாக காணப்பட்டது. இந்த பகுதிக்கும் அதே போன்ற அங்கு உள்ள பூலுடையார் சாத்தாங்கோவிலுக்கும் பல தொடர்புகள் காணப்படுகின்றன. இவ்வாறு இந்த பகுதியானது தொன்று தொட்டு தமிழர்கள் தொடர்ந்து வசித்து வரும் பகுதியாக அந்த காலத்திலேயே இருந்திருக்கின்றது. கொற்கையிலிருந்து பாண்டிய மன்னர்கள் ஆண்ட பொழுதும், திருநெல்வேலியிலிருந்து கயத்தாறு பகுதியிலிருந்து ஆண்ட பொழுதும் அவர்களின் இதய பகுதியாக இருந்திருக்கின்றது. அதாவது மூன்று ஆறுகள் சங்கமிக்கும் ஒரு கலக்கும் இடத்தில் இந்த பகுதியானது கூடல் நகர் போன்று அமைந்திருக்கின்றது. இந்த பகுதியில் ஏராளமான விவசாய நிலங்கள் காணப்பட்டிருக்கின்றன. அதே போன்று இந்த பகுதியில் கோட்டைகளும் இருந்ததாக சொல்கிறார்கள். ஆனால் அந்த கோட்டை சரியாக எந்த இடத்தில் இருந்தது என்பதை பற்றிய தகவல்கள் இல்லை. மேலதிக தகவல்கள் எதிர்காலத்தில் கிடைத்தால் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். பாளையங்கோட்டையில் நிச்சயமாக கோட்டை இருந்தது. 1830களுக்கு பிறகுதான் இடிக்கப்பட்டது. அதே போன்று கயத்தாறையிலும் கோட்டை இருந்தது. அதுவும் 830களில் 2 சுவர்கள் இருந்தன. கடம்பூரிலும் கோட்டை இருந்தது. அது சற்று முன்பாக இடிக்கப்பட்டு விட்டது. எஞ்சிய ஜமீன்களாக கடம்பூர், மணியாச்சி அந்த பகுதியில் காணப்படுகின்றது. அதே போன்று தொடர்ச்சியாக இந்த பகுதியில் தமிழர்கள் அதாவது விட்டு சென்ற வரலாற்று தடயங்கள், வரலாற்று சுவடுகள், அடையாளங்கள் ஏராளமாக காணப்படுகின்றன. நமது வலையொலி காட்சியில் ஏராளமான பதிவுகள் அதை பற்றி பதிவிடப்பட்டுள்ளன. பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். இதுதான் இந்த சுடலை மாடசாமி கோவில் மிக பிரம்மாண்டமான முறையில் இன்று கட்டப்பட்டு வருகின்றது. கட்டுமான வேலைகள் நடைபெற்று வருகின்றன. கடந்த செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு சென்ற பொழுது எடுக்கப்பட்ட காட்சிகள். விரைவில் நான் மீண்டும் ஒரு முறை அங்கு செல்லும் பொழுது இப்பொழுது உள்ள அமைப்பை, அதாவது கட்டுமானம் நடைபெற்ற பின்பு, முடிவடைந்த பின்பு எவ்வளவு அழகான தோற்றத்துடன் காணப்படுகின்றது என்பதை நான் தெரிவிக்கின்றேன். இதற்கான கல்வெட்டுக்கள் எதுவும் கிடைக்கவில்லை. ஆனால் சீவலப்பேரி இந்த கோவிலுக்கு முன்பாக ஒரு அதாவது பெருமாள் கோவிலானது காணப்படுகின்றது. அந்த கோவிலில் கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. அந்த கல்வெட்டுக்களை பற்றி அடுத்த ஒரு பதிவில் நான் விரிவாக தெரிவிக்கின்றேன். அந்த அளவுக்கு இந்த பகுதி மிக பழமையானதாக கருதப்படுகின்றது. அதாவது திருமாலிருஞ்சோலை என்று அழைக்கப்படுகின்றது. அதே போன்று இந்த பகுதிக்கு மிக அருகேதான் தமிழி கல்வெட்டுக்கள் காணப்படும். பூலுடையார் சாத்தாங்கோவிலுக்கு பின்னே, அதாவது அந்த மலையின் பின்பகுதியில் சமண குகைகளும் தமிழி கல்வெட்டுக்களும் காணப்படுகின்றன. அப்படியெனில் இந்த பகுதியில் தொடர்ந்து வணிகம் நடைபெற்றிருக்கின்றது. தமிழர்களுக்கு, அதாவது பாண்டிய மன்னர்களுக்கு இந்த பகுதியான இதய பகுதியாக அன்று இருந்திருக்கின்றது. இந்த பகுதியில் அதாவது தெற்கிலிருந்து வரும் பெருவழித்தடமும் மேற்கு கிழக்காக செல்லும் பெருவழித்தடமும் இங்குதான் கடந்து சென்றிருக்கக்கூடும். அவ்வாறான தடயங்களும் காணப்படுகின்றன. வணிகர்கள் கடந்து சென்றிருக்கிறார்கள். அவ்வாறான சமண குகைகள், ஏராளமான சமண தடயங்கள் காணப்படுகின்றன. இவ்வாறு இந்த பகுதியானது மிக பழமையானதாக இருக்கின்றது. இந்த காணொலி இப்பொழுது கிட்டத்தட்ட முடிவரும் வேலைக்கு வந்துவிட்டது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் விரைவில் அடுத்த ஒரு காணொலியில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.